ஹலோ மக்களே, மகா கந்த சஷ்டி விரதம் நேத்தோட ஆறு நாள் முடிஞ்சுது. இன்னைக்கு வந்து திருக்கல்யாணம். ஸோ இன்னியோட வந்து முழு மனதோட திருப்தியோட நிறைய வீட்டில் வந்து நல்லபடியாக இந்த விரதத்தை வந்து முடிச்சிருப்போம். ஆனால் சில வீடுகளில் வந்து கொஞ்சம் ஏதாவது ஒரு தடங்கள் ஏற்பட்டிருக்கும். கவலைப்படாதீங்க, ஒரு நாள் இருந்தாலுமே அந்த முருகப்பெருமான் அருள் நம்ம நிச்சயம் நமக்கு கிடைக்கும். நானுமே என்னுடைய ஆறு நாள் விரதத்தை முழு மனசோட நிறைவு பண்ணிட்டு ஆறாம் நாள் வந்து சூரசம்ஹாரம் வீட்டில் டிவியில் தான் பார்த்துட்டு இருந்தேன். யானை முகன், சிங்கன் முகன் ரெண்டு பேர்த்தையும் வதம் செய்துட்டு கடைசியாக சூரபத்மனையும் வதம் செஞ்சுட்டு வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு நான் இன்னைக்கு என்னோட விரதத்தை முடிச்சுட்டு ரொம்ப ஹெவியாக சாப்பிடாம ரெண்டு தோசை ஊற்றி சாப்பிட்டு கொஞ்சம் பால் பாயசம் வச்சுருந்தேன். ஏன்னா எனக்குமே பார்த்தீங்கன்னா ஏழாம் நாள் நிறைவு செய்யணும்னு தான் ஆசை. ஆனால் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் ஆகிட்டனால நான் வந்து ஆறாம் நாளே நிறைவு பண்ணிட்டேன்.
ஆறு நாள் முழுக்க பழ விரதம் இருந்துட்டு கொஞ்சம் உணவு வ வயிற்றுக்குள்ளே போகவுமே வயிறு பார்த்திங்கன்னா குத்த ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் வாந்தி வர மாதிரி இருந்துச்சு. பரவாயில்ல, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அட்ஜஸ்ட் ஆகிடும். ஸோ அடுத்த வருஷம் மன நிறைவோடு அடுத்த வருஷம் சஷ்டி விரதம் ஆரம்பிப்போம். Thanks for வாட்சிங். பாய்.